முன்னாள் ஜனாதிபதி மஹிந்தவின் மகன் யோஷித இன்று பிணையில் விடுவிக்கப்பட்டதைத் தொடர்ந்து முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் ஊடக செயலாளரும் சட்டத்தரணியுமான மனோஜ் கமகே ஊடகங்களுக்கு சில கருத்துக்களை தெரிவித்தார். அடுத்த இரண்டு வாரங்களுக்குள் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவை கைது செய்வதற்காக அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டிருந்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டுக்குள் நாமல் ராஜபக்ஷ இந்த நாட்டின் ஜனாதிபதியாகி விடுவார் என்ற பெரிய அச்சம் தற்போதைய அரசாங்கத்துக்கு உருவாகியுள்ளதாகவும் மனோஜ் கமகே குறிப்பிட்டுள்ளார். இவ்வாறானதொரு பின்னணியில் ராஜபக்சக்கள் மீண்டும் ஆட்சிக்கு வருவார்கள் என்ற நியாயமான பயம் இருப்பதிலிருந்து ஜனாதிபதி ராஜபக்சவும் அவரது குடும்பத்தினரும் குறிவைக்கப்படுகின்றார்கள் என்பது தெளிவாகின்றதாக சட்டத்தரணி மனோஜ் கமகே தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் மக்களுக்காக தேவைகளை மறந்துவிட்டு அரசாங்கம் தொடர்ந்தும் அரசியல் பழிவாங்கல்களையே மேற்கொண்டு வருவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவும் குற்றம் சாட்டியுள்ளார். அத்தோடு அரசாங்கம் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவை பாரிய சவாலாக எடுத்துக்கொண்டு இவ்வாறான அரசியல் பழிவாங்கல்களை மேற்கொண்டு வருவதாகவும் தாங்கள் குற்றம் இழைத்திருந்தால் அதனை நிரூபித்து காட்டுமாறும் அவர் குறிப்பிட்டிருந்தார். விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த yoshitha rajapaksha பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டுள்ளார். பண மோசடி தடுப்புச் சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மகனான yoshitha rajapaksha கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் இன்று முன்னிலைப்படுத்தப்பட்ட போது இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. ரத்மலானை ஸ்ரீமல் பிரதேசத்தில் உள்ள முப்பத்தி நாலு மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள வீடு மற்றும் காணியை வாங்கியது தொடர்பாக யோஷித ராஜபக்சவை சந்தேக நபராக பெயரிட போதுமான ஆதாரங்கள் இருப்பதாக சட்டமா அதிபரால் கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அறிவிக்கப்பட்டதை தொடர்ந்து முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மகனான yoshitha rajapaksha அவரது சொந்த ஊரான பெலியந்த பகுதியில் நேற்று முன்தினம் கைது செய்யப்பட்டார். யோஷித தனது தந்தை ஜனாதிபதியாக இருந்தபோது தனது பாட்டியின் பேரில் கல்கிசை காணியை வாங்கியதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளார். அந்த காணியை வாங்க பயன்படுத்தப்பட்ட பணம் குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த வழக்கு பண மோசடி தடுப்புச் சட்டத்தின் கீழ் விசாரிக்கப்பட்டு வருகின்றது. நாயை தூக்கிலிட்டு கொன்ற சம்பவம் தொடர்பில் மாங்குளத்தை சேர்ந்த நாற்பத்தி எட்டு வயதுடைய சரிதா கைது செய்யப்பட்டுள்ளார். நாயை தூக்கிலிட்டு கொன்ற சம்பவம் தொடர்பாக புகைப்படம் ஒன்று சமூக ஊடகங்களில் அண்மையில் வைரலானதுடன் பலரின் கண்டனத்தையும் பெற்றது. இது தொடர்பில் ஆரம்பிக்கப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையிலே மேற்கண்ட சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். குற்றவியல் நடைமுறை சட்டம் மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டு இலக்கம் பதிமூன்றாம் இலக்க விலங்குகளுக்கு வன்கொடுமை செய்வதை தடுக்கும் கட்டளை சட்டத்தின் கீழ் இந்த கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. புலமை பரிசில் பரீட்சை மீள் திருத்தங்களுக்கு இன்று முதல் பிப்ரவரி ஆறு வரை இணையவழி ஊடாக சமர்ப்பிக்க முடியும் என பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அறிவித்துள்ளார். பெறுபவர்கள் மீள் பரிசீலனைக்காக இணையவழி முறையின் மூலம் விண்ணப்பிக்க முடியும் என பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சையின் பெறுபவர்கள் கடந்த வியாழக்கிழமை வெளியிடப்பட்டன. அதற்கமைய பெறுபவர்களை மீள் பரிசீலனை செய்வதற்கான விண்ணப்பங்கள் இன்று முதல் பிப்ரவரி ஆறாம் தேதி வரை சமர்ப்பிக்கலாம் என்று பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சை கடந்த செப்டம்பர் மாதம் பதினைந்தாம் திகதி இரண்டாயிரத்து எண்ணூற்று நாற்பத்தி ஒன்பது பரீட்சை மையங்களில் நடைபெற்றது. மூன்று லட்சத்து பத்தொன்பதாயிரத்து இருநூற்றி எண்பத்தி நாலு மாணவர்கள் பரீட்சைக்கு தோற்றியிருந்த நிலையில் ஐம்பத்தி ஓராயிரத்து இருநூற்றி நாற்பத்தி நாலு மாணவர்கள் வெட்டு புள்ளிகளுக்கு மேல் புள்ளிகளை பெற்றனர். இதனிடையே குறித்த பரீட்சையின் முதலாம் வினாத்தாளில் மூன்று வினாக்கள் பரீட்சைக்கு முன்னரே வெளியான நிலையில் தொடர்ந்து ஏற்பட்ட நெருக்கடி நிலைகளினால் பெறுபேறுகளை வெளியிடுவதில் தாமதம் ஏற்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்தீர்கள்.